ஏனுங்க இப்படி பைத்தியக்கார மாதிரி இருக்கிறீங்க?
வணக்கம், நான் நாதை ரவிராமச்சந்திரன். பாருங்க, உடனடியாக சரி செய்ய வேண்டியது வெள்ளிக்கிழமை சந்தை நடக்கக்கூடிய பூலுவப்பட்டி பேரூராட்சியினுடைய அலுவலகத்துக்கு அருகில் அமைஞ்சக்கூடிய சமுதாய கூடம் எப்படி இருக்குதுன்னு பாருங்கள் நீங்களே. இதை உடனடியாக நிவர்த்தி பண்ண வேண்டியது தமிழக முதலமைச்சர், மாவட்ட ஆட்சித்தலைவரும் பேரூராட்சி நிர்வாகம். சரிங்களா? எப்படி இருக்குதுன்னு பார்த்துக்குங்க. உடனடியாக சரி செய்யணும். இதுக்குண்டான அனைத்து வேலைப்பாடுகளையும் உடனே பண்ணணும். உடனடியாக. நன்றி. மயிலிறகு யூடியூப் சேனலுக்காக நான் உங்களுடன் நாதை ரவிராமச்சந்திரன்.